மீண்டும் காமெடி படங்களில் நடிப்பீர்களா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நடிகர் Soori விளக்கம் அளித்துள்ளார்.
ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இருக்கிற முக்கியமான வரலாறுகளில் கலைஞர் ஐயா அவருடைய வரலாறு இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பெருமைப்படுத்த விதமாக அதை குறையாம இன்னைக்கு இருக்கிற சிஎம் ஸ்டாலின் சார் அவர்கள் அதை அருமையாக அதை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் சார் அவர்களுக்கு கூட நீங்கள் போங்க, உங்க கூட நாங்கள் இருக்க உறுதுணை அப்படின்ட்டு இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அண்ணன்மார் அவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே அவர் கூட இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Garudan Garudan நல்லபடியா போயிட்டு இருக்கு. அடுத்ததா ரசிகர்கள் வந்து விடுதலை பார்க்கக்கூடிய அப்புறம் கொட்டுக்காளி அப்படின்னு அதை கேட்டிருக்கேன்.
என்ப Garudan வந்து இளைஞர்கள், பிள்ளைங்க, தாய்மார்கள்னு அத்தனை பேரும் கொண்டாடுற ஒரு விதமாக அந்த படம் அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு ரொம்ப கொண்டாடுறாங்க. அண்ணன் அவங்களே சொன்னாங்க, எனக்கு நிறையா பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்த விடுதலை பார்ட் டூ ஆகஸ்ட்ல வர ரெடியாக இருக்குது. அந்த படம் இதே மாதிரி மக்களை முழுமையாக பல மக்களை கொண்டாட வைக்கணும்னு நான் நம்புகிறேன்.
நடிகர் Soori திரும்ப காமெடி திரைப்படங்களை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து.
நான் நடிகன் அவ்வளவுதான். கண்டிப்பாக எனக்கு எந்த ரோல் கொடுத்தா நான் நடிப்பேன். நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.